ஒரு சில மாதங்களுக்கு முன்பு ஈரோடு பட்டணத்தில் என்னை கைது பண்ணிட்டாங்க என்னை வைத்து நான் ஒரு பத்து நாள் சிறையில் இருந்தேன் சில நேரங்களில் தேவன் யார் என்பதை அவர் வெளிப்படுத்துவார் அதற்கு நான் ஒரு சாட்சி தேவன் வந்து ஊழியக்காரர்களை எப்படி நேசிக்கிறார் என்பதற்கு நான் ஒரு அடையாளம் நிறைய சான்றுகள் இருக்கிறது சிறையில் இருந்தவர்களை அன்று செபித்தவுடன் சிறைசாலை கதவுகளாக உடைந்தது ஆனால் இன்றைக்கு தேவன் அழகாக என்னை வெளியே கொண்டு வந்தார் ஏன் சிரிக்க போகணுன்னு ஒரு கேள்வி இருக்குது ஈரோடு பட்டணத்தில் சென்னிமலைன்னு ஒரு கிராமம் கிராமத்தில் எழுபது வயசு நிரமற்றத்தக்க ஒரு போதகர் அவரை ஒரு முப்பது நபர்களை சேர்ந்து தன் வீட்டில் ஜெபித்தவர்களை இந்தியா வந்து ஒரு சுதந்திர நாடு தான் விரும்பப்பட்ட தான் ஏற்றுக்கொள்ளலாம் வணங்கலாம் பின்பற்றலாம் சட்டம் சொல்கிறது ஆனால் ஒரு சில அதிகாரத்தில் இருக்கிறவர்கள் அந்த ஊழியக்காரரை வீட்டில் அமர்ந்து அந்த வயசானவர் அவருடைய மனைவி அவருடைய பிள்ளை ஒரு வயசு குழந்த ரெண்டாவது அவங்க மகன் நான்கு பேர் வீட்டில் ஜபித்து கொண்டிருக்கும் பொழுது முப்பதுக்கும் அதிகமான நபர்கள் ஒரு இந்து அமைப்பை சேர்ந்தவர்கள் உள்ளே நுழைந்து அவர்களை அடித்து அந்த குழந்தைலாம் கீழே விழுது ரெஸ்பான்ஸ் இல்லை உடனே எங்களுடைய சக வழக்கறிஞர்கள் தொடர்பு கொண்டு ஒரு கண்டனம் ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் தெரிவிக்கிறேன் சென்னி மலையில் அந்த மலையில் நாங்கள் பேசும்பொழுது இவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா ஒரு பொய்யான புகாரை மலை கொடுக்குறாங்க அந்த மீட்டிங் முடிஞ்சு நாங்கள் வெளியே வரும்பொழுதே நூறு பேர் எங்களை வந்து மடக்கிட்டாங்க கையில் கட்டை கத்திகளோடு வந்து எங்களை வெட்ட வந்துட்டாங்க அங்கேருந்து நாங்கள் தப்பிச்சு வெளியே வரத்துக்குள்ளே போதும் போதும் ஆகிடுச்சு நாங்கள் போய் எஸ்பிகிட்ட மனு கொடுக்குறோம் இன்ன வரைக்கும் இந்த நடவடிக்கும் எடுக்கலை அதன் பிறகு என்ன சொல்லிட்டாங்கன்னா நான் வந்து சென்னிமலை என்று உங்கள் ஒரு ஐடியல் வார்ஷிப் பண்ணக்கூடிய ஒரு டெம்பிள் இருக்குது அது வந்து கல்வாரி மலையாக மாற்ற போகிறோம் அப்படின்னு சொல்லணும்னு சொல்லிட்டு என் மேலே புகார் பொய்யான புகார் கொடுத்துறாங்க பட் ஆனால் ஆக்சுவலி நான் அப்படி பேசவே இல்லை அப்படி ஒரு விஷயமும் நடக்கலை புகார் கொடுத்து ஏழு தனிப்படை அமைத்து என்னை சென்னையில் நூலை வச்சு என்னை கைது பண்ணாங்க என்னை சார்ந்து இந்த கைதுக்கு பிறகு என்கிட்ட எந்த தலைவர்களும் பேசலை எல்லாருமே பயந்துட்டாங்க ஐயா கூப்பிட்டுருக்கிறது எல்லோரும் பயந்துட்டாங்க என்கிட்ட பேசினா போலீஸ் அவங்கள கைது பண்ணிவிடுவான்னு பயந்துட்டாங்க ஒரு சில தவளை தலைவர்களை தவிர்த்து இன்றைக்கு வரைக்கும் கிறிஸ்தவத்தில் என்ன கிட்டேயும் வேறும் வரலை ஏன்னா இனி சரண்கிட்ட போனால் என்னை கைது பண்ணிவிடுவாங்க ஏன் என்னை கொண்டு போய் என்ன பண்ணுறாங்க ஈரோடு சென்னையில் அரெஸ்ட் பண்ணுறாங்க மூணு ஏழு தனிப்படை மூணு தனிப்படை என்னை பிடிக்கிறாங்க கொண்டு போய் ஈரோட்டில் என்ன கோபிசெட்டிப்பாளையம் கோர்ட்டு கண்டி அழிச்சு கொண்டு போகும்போது எனக்கு நிறைய பேர் ஆயிரம் பேருக்கு அதிகமான பாஸ்ட் அங்கே வந்துட்டாங்க இந்து மூணு மணிக்காரங்களும் நிறைய கூட்டங்களும் என்னை கொலை பண்ணுறதுக்கு சண்டை போடுறதுக்கு வந்து நிற்கிறாங்க போலீஸ் என்னை வழிமறிச்சு வேறு ஸ்டேஷனில் கொண்டு போய் அங்கே வச்சு அழகழிச்சு கொண்டு வந்து அஞ்சு மணிக்கு தான் கோர்ட்டில் சரண்டர் போனாங்க நைட்டு பிடிச்சேன் என்ன அதுக்கப்புறம் ஈரோடு ஜெயிலில் என்ன கோபிசெட்டிப்பாளையம் ஜெயிலில் நான் அடைச்சிட்டாங்க காட் எவ்வளோ பெரியவர் தெரியுமா மொத்தம் எழுவத்தி ரெண்டு பேர் அந்த சிறையில் ரொம்ப நாளாக எனக்கு சிறையை ஊழியம் பண்ணணுன்னு ஆசை ஒரு நாளாக நான் பண்ண முடியல சார் உங்களை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கேன் நீங்கள் தப்பு பண்ணிட்டு கூப்பிட்டு சிறைக்கு வரல உங்கள் சாமிக்காக தான் நீங்கள் சிறைக்கு வந்தீங்க உங்கள் சாமி உங்களை மேலே கொண்டு வந்துடும் சார் நீங்கள் மனசு அங்கேயே உடஞ்சிட்டேன் ஓஹோ காடு வந்து எனக்கு முன்னாடி போய் எனக்கு ஆயத்த மணி வச்சுட்டாரு என் கூட ஒரு போதகரம் வந்துட்டார் பாவம் எங்களுக்கு என்ன வேலை காலையில் எழுந்துக்க வேண்டியது ஜோம் பண்ண வேண்டியது சிறைச்சாலையை அதிர ஆரம்பிக்குது நம்ம வேலை என்ன எங்கே போனாலும் இயேசு அறிவுக்கு தான் நம்ம வேலை அதை தாண்டி வேலை இருந்தால் அந்த ஜீவன் வேஸ்ட்டு அப்போது கிறிஸ்த எனக்கு ஜீவன் சிறை எனக்கு ஆதாயமாக மாறிடுச்சு எனக்கு அழகான ஒரு ஃபுட்டு எல்லாமே வந்து சேர்ந்துச்சு காடு வந்து ஆயத்தம் பண்ணுறாரு ஒன்பது நாள் சிறையில் இருக்கிறேன் சரவணை கைது பண்ண தான் போகணும் சென்ட்ரல் கவர்மெண்ட் வரைக்கும் பயங்கர ப்ரெஷர் அவ்வளோ ப்ரெஷர் கொடுத்து என்னை கைது பண்ணாங்க நான் யோசிக்கிறேன் அவ்வளோ ப்ரெஷர் கொடுத்து கைது பண்ணுற அளவுக்கு நான் பெரிய ஆளும் கிடையாது நான் ஒரு சாதாரண நீ நான் என்னையே ஏழு அமைத்து சென்ட்ரல் வரைக்கும் பிரஷர் கொடுத்து என்ன கைது பண்ணி சிறையில் போட்டு விளம்பரத்தை அவர்களே செஞ்சு கொடுத்துறாங்க எனக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு அப்போ என் காட் எது செய்தாலும் நன்மைக்காக செய்வான் நான் சரண்டர் பண்ண ஒப்பு கொடுத்தேன் சிறைக்கு போனேன் அதிலும் ஈரோட்டில் இருக்கான் படிக்கிற பையன் அவங்க அம்மா எனக்கு கால் பண்ணி என் பையன் பைபிளே படிக்க மாட்டான் உங்கள் பேரை சொல்கிறான் வக்கீலான ஒருத்தர் வந்தார் பற்றி சொன்னார் நீதிமொழிகளை படிக்க சொன்னார் நான் படிக்கிறேன் இப்போ தினமும் என் பிள்ளை பைபிள் படிக்கிறாயா உங்களுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னாங்க எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்போ காட் எது செய் அந்த பையனுக்காக தான் என்னை கற்றனை சிறையில் போட்டாரோட நான் பிலீவ் பண்ணுறேன் அதுக்கப்புறம் எங்கள் சீனியர் சென்னைக்கு ஒரு நான் கொண்டு வராங்க நான் சொல்கிறேன் என் கடவுள் பெரியவர் ஆறு மணிக்கு பாருங்கள் பெயில் ஆர்டர் வரும்னு நான் சொல்கிறேன் சரி உங்கள் கடவுள் ஜெயிச்சிட்டாரு என் கடவுள் என்றைக்குமே ஜெயம் கொடுக்குறவர் என் வாழ்க்கையில் தோல்வியே கிடையாது ஏன்னா நான் சட்டத்தை ஃபாலோ பண்ணலை என் வேதத்தை ஃபாலோ பண்ணுறேன் இந்த வேதம் தான் எனக்கு சட்டம் சட்டத்தெல்லாம் தாண்டி ஜீசஸ் கிரைஸ்ட் இயேசு கிறிஸ்து எங்களை அதிகமாக நேசிக்கிறாரு அதனால தான் வரலாறு காணாத வெற்றியை கற்றுக் கொடுக்குறாரு பெயில் எடுத்து பார்க்குறேன் பெயில் சாங்ஷன் ஆகுது அவ்வளோதான் ஏசு கிறிஸ்து இன்னைக்கும் ஜீவனோடு இருக்கிறார் அதான் ஊழியக்காரர்களை அது கர்த்தர் அதி ஒரே ஒரு ஃபஸ்ட்டு இயரிங்கிலே நான் வெளியே வந்துட்டேன் என்னை உள்ளே கொண்டு போனார் இதில் என்ன விஷயம்னா அடி வாங்கின போதக்கர் ஹாஸ்பிட்டலில் இருக்கார் அடித்தவன் வெளியே இருக்கிறான் அவனுக்கு நீதி கேட்க போனேன்னா சிறையில் இருக்கிறேன் இதுதான் இந்த நாட்டினுடைய நீதியான்னு தெரியல எனக்கு ஆனால் எங்கள் அப்பா நீதி செய்கிறவர் இங்கே வேணாலும் நான் அடிப்படலாம் நிச்சயம் பட் நேசிக்கிறது தான் அப்பா சொல்லி கொடுத்துருக்காரு அதெல்லாம் மறுபடியும் போனோம் அதான் உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படுற எந்த ஆயுதமும் வாய்க்காயே போயிடும் நான் பிலீவ் பண்ணுறேன் அந்த கேஸ் காணாமலே போய்டும் அப்படின்னு